ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக ஒயிட் பாஸ்தா செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சீஸு, க்ரீம்ன்ற மாதிரி எதுவுமே தேவையில்ல, சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு பாஸ்தாவையும் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பாஸ்தா நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டினதுக்கப்புறம் கொஞ்சமாக பச்சை தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், அதனால தான். இப்போ ஒரு கடாயில் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் குட்டி குட்டியாக நறுக்குன பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப ப்ரௌனாக வதங்கக்கூடாது, லேசாக வதங்கினா போதும். அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பால் ஆட் பண்ணிக்கோங்க. பால் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் கட்டியாயிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த கட்டி வராமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெப்பர் தூளியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஆகிடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வேக வச்சுருக்க பாஸ்தா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். பாஸ்தா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சேர்த்தோம் அப்படின்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான ஒயிட் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.